எங்க வீட்டு பிரச்சனையில யாராச்சும் தலையிட்டீங்க எரிச்சு விடுவேன்.
ஏமாத்திட்டாங்க நம்ம இதில்.
கண்டிப்பாக நம்ம லைஃபோட கனெக்ட் ஆகும்னா அந்த மாதிரி சொல்ல முடியாது. நம்மளுக்கு இப்படிலாம் நடந்தால் நம்ம எப்படிலாம் இருக்கலாம்னா நம்ம
அவங்களுக்கு ஆதரவாக பேசுறது, பழகுறது, எல்லா விஷயத்தையும் யார் மனசுமே புண்படாமல் பேசின விதங்கள் சூப்பராக இருந்தது. அரசியல் அவ்வளோ அழகாக சொல்லியிருந்தாங்க.
ஒரு உலகப்போர் எப்படி நடக்குதுன்ற வந்து இப்போ ப்ராப்பரான டீட்டெயிலிங்கான ஸ்ட்ரக்சர் ஃப்ரேம் பண்ணால் மட்டும்தான் இப்படி ஒரு ஸ்க்ரீனில் கொண்டு வர முடியும்.
நல்லா இருக்கு, போர் அடிக்கல. ஸோ அது வரையும் நல்லா இருக்கு. சிஜி ஒர்க்லாம் நல்லா தான் இருக்குது. நட்டியோட வாய்ஸ் ஓவர்லேயே படம் நல்லா தான் போயிருக்கு. ஒரு அரசு பாலிடிக்ஸ் தான். ஸோ வார் சீக்வன்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. என்னென்னா பொறுத்தவரை என்ன ஃபோனை எடுத்து யூஸ் பண்ணல. ஸோ அதனால்
கடைசி உலக போற கனெக்ட் ஆகுதா அது லைஃபோட நம்ம லைஃபோட இந்த
ஆ கனெக்ட் ஆகிக்குது. ஆ கனெக்ட் ஆகிக்குது.
எப்படி டைரக்ஷன் அவர் டைரக்ஷன் பண்ணிருக்காரு, அது எப்படி இருக்கு?
இல்லை நல்லா இருக்குது. அதான் ஓவராலாக சொல்லும் போது எனக்கு என்னென்னா இப்போது திடீர்னு ஒரு உலக போர் வந்தால் நமக்கு எப்படி இருக்கும்? ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் தான். ஆ மியூசிக் நல்லா தான் பண்ணியிருக்காங்க. ஸோ அல்ல அவர் பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே நல்லா தான் பண்ணியிருக்காங்க. நட்டி நல்லா பண்ணியிருக்காரு, நல்லா இருந்துச்சு. அவன் அந்த சென்னை வெடிச்சா எப்படி இருக்குன்னு ஃபீல் பண்ணியிருப்பான்ல. இல்லை காமெடி நல்லா இருக்குது. காமெடி ட்ராக் அவர் பேர் மறந்துருச்சு, சிங்கம்புலி இறந்துடுறாரு அதில்.
நல்லா இருக்கும் ப்ரோ, படம் நல்லா இருக்கு.
கனெக்ட் ஆகுதா அது கடைசி உலக போர்ன்றது நம்ம லைஃபோட?
ஆ கனெக்ட் ஆகுதுங்க. நல்ல நல்ல கண்டென்ட், நல்லா பயங்கரமாக எஃபோர்ட் போட்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல
டைரக்ஷனில் அவர் இப்போ அது எப்படி இருக்கு? ஏதாவது மேக்கிங் ஸ்டைலு
அதெல்லாம் அதெல்லாம் சூப்பராக இருக்குங்க. ரொம்ப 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 நல்லா பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குங்க. சிஜி
பண்ணியிருக்காங்க, அது கரெக்டாக ஒர்க் அவுட்
ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அதான் அந்த பட்ஜெட்டுன்னு சொல்கிறீங்க, அந்த மாதிரி தெரியல. ரொம்ப நல்லா ரொம்ப நல்லா ரொம்ப கடுமையாக உழைச்சிருக்காங்க. அது நல்லா தெரியுது படத்தில்.
அவரோட ப்ளஸ் அந்த மியூசிக்கு அந்த சாங்ஸ் அதெல்லாம் படம்
சூப்பராக இருக்குங்க ப்ரோ. எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க.
காமெடியில் ஒர்க் அவுட் ஆயிருக்குல்ல? சிங்கம் புலிலாம் இருக்காரு.
சிங்கம் புலி இவர் சரா அவரதெல்லாம் செமையாக சரியான டைமிங்கில் இருக்குது. நல்லா இருக்குங்க.
டோட்டலாக ஃபேமிலியாக பார்க்குற மாதிரி.
ஆ பார்க்கலாங்க. நல்லா இருக்குங்க. நல்லா நல்லா
ட்ரெய்லர் பார்த்துட்டு வந்துருப்பீங்க, எப்படி ஃபுல்ஃபில் ஆயிடுச்சா படம் உங்களுக்கு?
செம சாட்டிஸ்ஃபேக்ஷன். நான் எதுவுமே அதில் குறையே கிடையாது. எப்படி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணணும் அதோட டபுள் மடங்காக எனக்கு நான் சாட்டிஸ்ஃபைடோட வெளில வரேன் இப்போ நான்.
கடைசி உலக போர்ன்ற
கண்டிப்பாக நம்ம லைஃபோட கனெக்ட் ஆகும்னா அந்த மாதிரி சொல்ல முடியாது. நம்மளுக்கு இப்படிலாம் நடந்தால் நம்ம எப்படிலாம் இருக்கலாம்னா நம்மளுக்கு வந்து இதுவாக வரும்.
இப்போ டைரக்ஷன் வந்துச்சு, அது எப்படி?
சூப்பராக இருக்குது ப்ரோ. எல்லாமே எல்லாமே நம்ம எப்படி எல்லாமே எல்லாரோட ஹார்ட் ஒர்க்கும் இருக்குது. எல்லாம் சூப்பராக இருக்குது. இந்த ஒயிட் ஆங்கிள் ஒயிட் ஸ்க்ரீன்லாம் போட்டிருக்காங்க, அதெல்லாம் ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது படம், சூப்பராக இருக்குது. நம்ம தமிழ் படம் மாதிரியே இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க, நல்லாவும் இருக்குது. மியூசிக்லாம் சூப்பர், எல்லாமே சூப்பராக இருக்குது. அவங்கெல்லாம் பாருங்கள், அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களாம் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு இருக்கும் படத்தில் வந்து பாருங்கள், எல்லாம் கண்டிப்பாக பாருங்கள்.
படம் ரொம்ப நல்லா இருந்தது. கடைசி உலகப்போர் அப்படின்னு சொல்கிறாங்களே, அதை வந்து நம்ம கண்ணு முன்னாடி பார்த்த ஒரு ஃபீல் கொடுத்துட்டாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா ஹிப்ஹாப் அது ரொம்ப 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 நல்லா இருந்தது.
கண்டிப்பாங்க. நம்ம ஒரு நம்ம நினச்சிட்டு இருப்போம், எங்கேயோ ஒரு இடத்துல போர் சண்டை நடக்கும் போதெல்லாம் நம்ம அசால்ட்டாக இங்கே டீ காஃபிலாம் குடிச்சிட்டு ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்போம். நம்ம நாட்டில் நடந்தால் நம் என்ன விளைவுகள் ஏற்படுங்கிறத ரொம்ப அழகாகவே புரிய வச்சுருக்காருன்னே சொல்லலாம். சீரியஸாகவே சிசி ஒர்க்குமே நல்லா இருக்குது. அதே இது எனக்கு வந்து நட்டி சாரோட ஆக்டிங் மாஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். முனிஷ்காந்த் சாரு, அதுவும் சிங்கம்புலி சாரு, இவங்களோட ஆக்டிங்கை தாண்டி நம்மளை அங்கே அந்த இடத்துல கனெக்டிவிட்டி பண்ண விஷயம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நானுமே அப்படி தான் நினச்சேன். ஏன்னா ஓரளவு லவ்வு, என்ஜாய்மெண்ட்டு, சந்தோஷம் அந்த மாதிரி கொண்டுட்டு போவாங்கன்னு நினச்சேன். இல்லை, ட்ராக் மாறவே இல்லை. எல்லா இடத்துலையுமே ஒரே மாதிரி கொண்டுட்டு போன விதம் தான் நல்லா இருந்த மாதிரி இருந்தது. ஆக்சுவலி காமெடிங்கிறத தாண்டி அந்த காமெடிலேயும் ஒரு சின்ன சின்ன விஷயங்களை கொண்டுட்டு வந்திருந்தாரு. அதுவும் இல்லாமல் ரிஷிகாந்த் ஃபேன்ஸு நாங்கள்லாம் அப்படி தான் டான்ஸ் ஆடுவோம். அந்த மாதிரி ஒரு அதாவது சினிமா உலகத்தில் மூழ்கி போயிருக்கிறதோட விளைவுகளையும் அவ்வளோ அழகாக காமிச்சிருந்தாங்க. ஒரு சினிமா நடிகர் ஒரு டேக் போட்டுட்டா நம்ம என்ன வேணாலும் பேசுகிறோம்ல, அவங்களுக்கு ஆதரவாக பேசுகிறது, பழகுறது, எல்லா விஷயத்தையும் யார் மனசுமே புண்படாமல் பேசின விதங்கள் சூப்பராக இருந்தது. அரசியல் அவ்வளோ அழகாக சொல்லியிருந்தாங்க. நம்ம எவ்வளோ ஒற்றுமையாக இருக்கணும்னு சொன்ன விதமாக இருக்கட்டும், உலகமே அழிஞ்சோன்னா ஒரே ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கான்னா அவன் அடுத்த நிமிஷம் தேடக்கூடியது இன்னொரு மனுஷனை மட்டும்தான்.
ஆ அதுதான் ட்ரெய்லர் பார்க்கும்போது வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் மூவி வந்து சிஜி ஷார்ட்ஸில் அதிகமாக ஓவரேட் ஆயிருந்தது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய படங்கள் வந்து சிஜி ஷார்ட்ஸில் மாட்டி நம்ம ட்ரோல்ஸ் நிறைய பண்ணியிருக்காங்க. ஸோ சிஜி ஷார்ட்ஸ் வருது. ஏன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி பெரிய பெரிய ப்ரொடக்ஷன் பண்ணுற சிஜிஸை வந்து இங்கே நம்ம இது கேலி பண்ணிட்டு போயிடுறோம். இது இப்படி வருது, என்னுடைய சொந்த ப்ரொடக்ஷன் சிஜியில் மட்டும் அடி வாங்கிடுச்சுன்னா படம் சிஜியோட ஐடியா நாலேஜ் இல்லாத பீப்புள்ஸ் கூட அதை ட்ரோல் பண்ண செய்வாங்க, என்ன இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு. எப்படி பார்க்கலன்னு தான் வந்தோம். பட் இன்டர்வல் பிளாக்லேயே ஒரு சிஜி ஷார்ட்ஸை எதிர்பார்க்கவே முடியல. வந்து கிட்டத்தட்ட வந்து எங்களுக்கு வந்து சில ஷார்ட்ஸ் கேஜி கூட ஃபீல் ஞாபகப்படுத்துச்சு. பட் பக்கா ஒர்க் டைம்ஸ் வந்து இப்போ பாதி அரசியல் நிறைய படத்தில் அரசியல் பேசியிருக்காரு, பேசாமல் இல்லை. மனிதம் நாட்டும் இப்போ மனிதம் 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 ஒரு அரசியல். இங்கே வந்து ஹியூமனிட்டி வந்து அரசியல் தான் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அதை வச்சு ஒர்க் அவுட் ஆயிருந்தது. இது வந்து ஒரு ஈஸியான ஸ்க்ரீன் ப்ளே கிடையாது. ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ரைட்டப் தேவைப்படும் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா போரோட போர்ஷன்ஸ் காட்டணும், அதுக்கு நடுவில் ஸ்க்ரீன் ப்ளே கொண்டு வரணும். ஒரு உலக போர் எப்படி நடக்குதுன்ற வந்து இப்போ ப்ராப்பரான டீட்டெயிலிங்கான ஸ்ட்ரக்சர் ஃப்ரேம் பண்ணால் மட்டும்தான் இப்படி ஒரு ஸ்க்ரீன் ப்ளே கொண்டு வர முடியும். பர்ஃபெக்டாக இருந்துச்சு. சில சீன்ஸ்லாம் பாருங்கள், எதிர்பார்க்காத சீன்ஸ்லாம் நிறைய இருக்குது. நம்ம இதே மாதிரி இந்த மூவிலாம் வந்து நல்லா ஒரு மிகப்பெரிய டேரக்டரை கொடுத்துருந்தா கேமியோன்னு சொல்லிட்டு வந்து பேன் ஸ்டார்ஸை கொண்டு வந்திருப்பாங்க. இது வந்து நம்ம நார்மலாக காமெடியாக பார்த்து சிரிச்சு ஆர்டிஸ்ட்லாம் வந்து இங்கே மாஸ் பண்ணி வச்சிருக்காங்க. சில இதெல்லாம் சொன்னால் ஸ்பாயிலர் ஆகும், படம் பார்த்தா கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். நட்டி பிடிச்சி உதவிருக்கார் அவர் வந்து. அதான் நட்டி சார் தான் வந்து அடுத்த எஸ் எஸ் ராமன் சொல்லலாம். ஏன்னா வந்து எஸ் எஸ் சார் தான் வந்து காமெடியாகவும் பண்ணுவார், வில்லத்தனமும் பண்ணுவார். இவர் அந்த கேரக்டர் இவர் டேக் ஓவர் பண்ணியிருக்காரு. பக்கா ஒர்க் அவுட் இருக்கு வந்து.
காமெடிலாம் ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
பங்கம் பண்ணியிருக்காங்க. ஷாரா சிங்லாம் வர சீன்ஸ் எல்லாமே போர்ஷன்ஸ் எல்லாம் காமெடியாக இருக்குது. இவர் முருகதாஸ் சார் வந்திருக்காரு, இவ்வளோ இருக்கார். அவர் சரி ராமதாஸ் அவர் இருக்கார் உள்ளது. சிங்கமணி சார் இருக்கார். சிங்கமணி சாரை வந்து மகாராஜாவில் பார்த்துட்டு கொஞ்சம் வெறுப்பானவங்க இதில் பார்க்கும்போது கொஞ்சம் காமெடியாக ஒர்க் அவுட் ஆகும். ராமதாஸ் சார் சார்லாம் வந்து ஒர்க் அவுட் பயங்கரமாக படிச்சிருக்காரு. அவர் சீனில் ஒரு சீன் ஒரு மாஸ் சீனாக இருக்கும். நீங்களாம் அப்படியே ஏன் சுட்டு அலற விட மாதிரி பண்ணிச்சிருக்காங்க. பங்கமாக இருக்கு எல்லாம் வந்து பார்க்குறதுக்கு. சொல்லவே வேணாம். டேரக்ஷனே இந்த அளவுக்கு பண்ணியிருக்காரு. அவருடைய ஏரியா இறங்கி பூந்து விளையாடி இருக்காரு. எந்த இடம் வந்து முதல்ல பார்த்த சவுண்ட் ட்ராக்கே திருப்பி வரல, மாற்றி மாற்றி இருக்குது.
இல்லை, ட்ரெய்லர் பார்த்துட்டு வந்தோம். என்னடா அது ஒரு மிலிட்ரி மேனாக இருக்கும், ஆதிக்கு எடுக்குமா கொள்ளுமான்னு பார்த்தா அதெல்லாம் கிடையாது. அந்த பிளாட்டை தூக்கி விட்டாங்க, ஏமாற்றிட்டாங்க நம்ம இதில். இந்த இதில் வந்து பார்த்தோன்னா படத்தில் நல்ல சம்பவம் செஞ்சுருக்காங்க. டூ கே கிட்ஸ்க்கு என்ன தேவையோ அதை பெர்ஃபெக்டாக கொடுத்துருக்காங்க. படம் சூப்பர் படம்.
ஜாலியா இருப்பா போல ஏதோ, ஆனா ஒரு மெசேஜ் சொல்றா போல. இதுல எந்த மாதிரி என்ன சொல்லிருக்காங்க?
ஒரு மெசேஜ் இருக்குது. மனிதனை வந்து மனிதன் தான் காப்பாற்றணும். மனிதன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் கிடைக்கும் போது திமிரா தெரியும். எதுவுமே கிடைக்காம ஒரு காட்டுக்குள்ளே இருந்தால் நம்ம வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஆயுதம் ஆகணுங்கிறத ஒரு இதை வலியுறுத்தி பண்ணியிருக்காப்புல. நீ எல்லாம் இருக்கும்போது தானே நீ உன் ஆட்டம் ஆடுறீங்க, எதுவுமே கிடைக்காட்டினா நீ நினச்சிப்பாரு, அப்போ நீ மனுஷன் தானே உன்னை வந்து காப்பாற்றணும் சொல்கிற தீமை வந்து பண்ணி பண்ணியிருக்காங்க. சரமாக பண்ணியிருக்காங்க.
நம்ம சிஜி என்னதான் பண்ணாலும் நம்மள குறை சொல்லுவாங்க, நம்ம ஹாலிவுட் லெவலுக்கு பண்ணல அப்படின்னு. இதுல எப்படி இருக்கு அந்த சிஜி?
அந்த சிஜி குறையே இல்லாமல் பண்ணியிருக்காப்புல. ரொம்ப கஷ்டம். இதுக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறது அவரே பண்ணியிருக்காப்புல, நம்பி பண்ணியிருக்காப்புல. இந்த படம் ஜெயிக்கலைன்னா நான் பண்ண மாட்டேன்னு சொன்னார் அவர். இந்த படம் ஜெயிச்சிட்டார்.
அரசியல் பேசியிருக்கா போல
கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு சின்ன அரசியல் உள்ளக்க இருக்குது. ஒரு அரசியல் தலைவராக கூட கொஞ்சம் காமெடியாக ஓட்டியிருக்காங்க. நல்லா இருக்குது, பார்க்கும்போது விசில் அடிக்கிற மாதிரி இருக்குது.
படம். பேக்ரவுண்ட் மியூசிக் அந்த மாதிரிலாம்
பேக்ரவுண்ட் மியூசிக் தான் ஃபஸ்ட்டு ஹீரோ, செகண்ட் தான் ஆதி, தேர்ட் ஹீரோ நட்டி, நாலாவது வந்து முனிஷ்காந்த். முனிஷ்காந்த்லாம் லைஃப்பில் இந்த மாதிரி கேரக்டரே கிடைக்காது. அவர் உருவத்துக்கு இந்த கேரக்டர் கொடுக்கும்போது நாளாக என்ன மாதிரி ஆளாக இருந்தால் பல தடவை யோசிச்சிருப்பேன். யோசிக்காமல் நீ இந்த கேரக்டர் பண்ணுனா அப்படி சொல்லிட்டு சொல்லியிருக்காப்புல. சம்பவம் பண்ணிட்டாப்புல முனிஷ்காந்த்.
சிங்கமுத்து மகாராஜா எல்லாம் திட்டிருந்தாங்க. இந்த படத்துல எப்படி அவரு
ஆ இது ஒரு ஒரு நல்ல ரோல். அதை அதை மகாராஜா எல்லாம் ஒரு சேம் பீரியடில் தான் எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து இது பண்ணியிருக்காப்புல கரெக்டாக.
ஃபேமிலியோட வந்து thanks.
ஃபேமிலியோட கண்டிப்பாக பார்க்கலாம்.